ஓம் மங்களம் மங்காமல் நம்ம எல்லாம் காக்கின்ற இந்த மகா சிவராத்திரி ஆலயம் சிறுகுடி. இது எங்கே இருக்குது? கும்பகோணம் பூந்தோட்டம் அதனுடைய வழியில் மார்க்கண்டத்தில் ஸ்ரீகண்டபுரம் அந்த உள்வழி சாலை வழியாக போனால் திருப்பாம்புரம்னு இருக்கும். அந்த திருப்பாம்புரத்துக்கு மிக அருகிலே சிறுகுடி அப்படிங்கிறது இருக்குது. அந்த கிராமம் இந்த கும்பகோணத்திலிருந்து 23 கிலோமீட்டர் தூரத்திலே சிறுகுடியினுடைய அந்த ஸ்தலமானது இருக்குது. கும்பகோணம், திருநாகேஸ்வரம், திருநிலக்குடி, எஸ் புதூர், ஸ்ரீகண்டபுரம், துளார், சிறுகுடிக்கு போகலாம். இது காரணமாக இந்த இடத்தை முதலே சொல்லுகின்றேன், நன்றாக கவனித்து பாருங்கள். இது ஒரு யாத்திரைக்கான ஸ்தலம், சிவராத்திரி யாத்திரை. இதை பற்றி முன்னாடி சொல்லுவோம். ஜீவன்களுடைய நல்வாழ்விற்காக அம்பிகையானவள் இரவெல்லாம் பூஜை செய்தது அதி அற்புதமான அந்த இன்னும் செய்து கொண்டிருக்கின்ற செய்து வருகின்ற அந்த நாள் தான் இந்த மகா சிவராத்திரி நன்னாள். இறைவனுடைய பல்வேறு அவதாரங்களிலே தெய்வ துணையாக இருந்து கடமையாற்ற வேண்டிய அம்பிகை பூஜை தானே செய்யும் திருநாளே மகா சிவராத்திரி. இன்றைய மனிதனின் இரவு நேர வாழ்க்கையிலே பெரும்பகுதி உறக்கத்தில் அமைஞ்சுள்ளது. அவரவர்கள் இரவு நேர வாழ்க்கையில் சேர்கின்ற பலவிதமான தீவினைகளுக்கு நல்ல பிராய்ச்சித்தம் அளிக்கும் முக்கிய இந்த தினமாக இந்த மகா சிவராத்திரி நாள் 8/3/2024 வெள்ளிக்கிழமை இரவு. இங்கே பாருங்கள், ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ சூக்ஷ்மபுரீஸ்வரர் ஆலயம் சிறுகுடி. இதை பற்றி முன்னாடியே சொன்னோம். கும்பகோணம் பூந்தோட்டத்திலே திருப்பாம்புரம் அருகிலே இந்த சிறுகுடி இருக்குது. அகில உலக அன்னையான ஸ்ரீ ஆதிபராசக்தி மங்களாம்பிகையாக திரு அவதாரம் கொண்டு தன் மங்களகரமான திருக்கரங்களாலே சிறு மண்ணெடுத்து லிங்க திருமேனியை பிடித்திட ஸ்ரீ மங்களேஸ்வரராக ஈசன் அவதாரம் கொண்டு அருள்வாளிக்கும் அற்புதமான மங்களமண், அதாவது பிருதிவி ஸ்தலம்தான் இந்த சிறுகுடி. மூலமூர்த்தி மண்ணாலான சூக்ஷ்மபுரீஸ்வரர் மங்களேஸ்வரராகவும் அம்பிகை மங்கள அம்பிகையாகவும், மங்களாம்பிகைன்னு சேர்த்து சொல்லலாம். மங்கள விநாயகர், மங்கள தீர்த்தம், மங்கள வில்வம், ஸ்தல விருட்சம் மங்கள வில்வம், மங்கள செவ்வாய் எல்லாமே அனைத்துமே மங்கள பேரிலே அமைஞ்சு மங்கள அபிவிருத்தி சக்தி ஆலயமாக இந்த சிறுகுடி அமைஞ்சிருக்குன்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். செவ்வாய்க்கிழமைக்கு மங்களவாரம் அப்படின்னு பேருக்கு. செவ்வாய் சக்தி ஆலயம் என்பதை உணர்த்தும் விதமாக நம்ம செவ்வாய் சக்திக்கு செவ்வாய்க்கிழமைக்கு ஒரே ஒரு இடம் வைத்தீஸ்வரன் கோயில் வச்சுருக்கோம், ஏதோ இருக்குது. ஆனால் இங்கே செவ்வாய் சக்தி ஆலயம், செவ்வாய் அதீதமான சக்தி கொண்ட ஆலயம் என்பதை நீங்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ளும் விதமாக செவ்வாய் பகவானுக்குரிய வழிபாட்டு தலமாகவும் வைத்திய சக்தி நிறைந்த ஸ்தலமாகவும் மயிலாடுதுறை சீர்காழி மார்க்கத்திலே அமைந்துள்ள வைத்தீஸ்வரன் கோயில் தலத்தில் அன்னை தையல் நாயகியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானும் தெற்கு திசை நோக்கி அருள் புரிவது போல இந்த செவ்வாய் பகவான் தாயாராம் ஸ்ரீ மங்கள அம்பிகையுடன் மங்களாம்பிகையுடன் தெற்கு திசையை நோக்கியபடியே அருளும் செவ்வாய் தோஷ முழு நிவர்த்தி ஆலயமாக சிறுகுடி அமைஞ்சிருக்கு. செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள், ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் அமைய பெற்றவர்கள், ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சமாக அமைய பெற்றவர்கள், அவர்கள் ஜாதகத்திலே செவ்வாய் திசை நடக்கும் காலங்களிலே தவறாமல் மங்கள பொருட்களை ஏழை சுமங்கலிக்கு தானம் செய்து வழிபட்டால் அதனுடைய பலனோ அற்புதம், செவ்வாய் தோஷம் நீங்கும். சிறுகுடியிலே சதா சர்வகாலமும் கிழக்கு திசை நோக்கியபடி ஸ்ரீ மங்களேஸ்வரரின் அந்த சூக்ஷ்மபுரீஸ்வரர் பார்வை அந்த தீட்சை அமையப்பெற்ற மங்கள தீர்த்தத்தால் பிடிக்கப்பட்ட மங்கள மண் மூலவர் ஆகையாலே இவருக்கு தைலக்காப்பு மட்டும் சாற்றும் வைபவம் நடத்தப்படுகின்றது. இவருக்கு தூய சந்தனாதி தைலக்காப்பு, தூய சாம்பிராணி தைலக்காப்பு, தூய துளசி தைலக்காப்பு, தூய மருதாணி தைலக்காப்பு போன்ற தைலக்காப்பு வகைகள் செய்து வழிபடுவது சிறப்பான பலனை தரும். பூமிக்கு அதிபதி செவ்வாய். பூமிக்கு அடியில் கிடைக்கும் கிடக்கும் விளையும் கிழங்குகளை செவ்வாய் பகவானுக்கு படைத்து வழிபடுவதற்கு உரிய நல்ல காரிய ஜெயத்திற்கு வழிவகை செய்யும் மங்கள பொருட்களிலே முக்கியமானதுமான அந்த மண் பிருத்திவி சக்தி நிறைந்ததும் பூமியின் கீழ் இருந்து கிடைப்பதுமான மஞ்சள் கிழங்கு முக்கியமான பங்கு வகிக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தீர்க்க சுமங்கலித்துவ வரம் பெற்று மங்களகரமான நல்ல வாழ்வு பெற ஆசைப்படும் விழையும் பெண்கள் வாழ்க்கை முழுமைக்கும் சிறுகுடியிலே மஞ்சள் தானம் செய்வதை முக்கிய வைராக்கியமாக கொண்டு கடைபிடித்து வர வேண்டும். திருமண தோஷம், அக்னி குறைபாடுகள், நில தோஷங்கள், கோர்ட்டு தாவாக்கள், திருமண தடைகள் போன்ற பல வகை வாழ்க்கை தடைகளை எல்லாம் உடனே களையவல்ல மங்கள வரவாழித்தலமான சிறுகுடியிலே மங்கள பொருட்களை தொடர்ந்து தானம் செஞ்சு மங்கள சக்திகளை அபிவிருத்தி செய்ய முயற்சி செஞ்சால் அதன் பலன் சொல்லி மாளாமல் வரும். இப்படி பெண்கள் தீர்க்க சுபமங்கள சக்திகளை, தீர்க்க சுமங்கலித்துவ சக்திகளை விருத்தி செய்து கொள்ள வேண்டிய இந்த தலத்திலே, இந்த இடத்திலே 108, 1008, 10,008, 1,00,008 என்கின்ற எண்ணிக்கையில் மஞ்சள் கிழங்கை தானம் செய்து வருவது கணவனுக்கு நல்ல நீண்ட ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் அருள்வதாக அமையும். ஒவ்வொரு வாராந்திர செவ்வாய் வெள்ளி நாட்களிலும், அதிலும் குறிப்பாக வளர்பிறையில் அமைகின்ற செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலே பலரும் ஒன்றாக சேர்ந்து சத்தங்கமாக ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ சூக்ஷ்மபுரீஸ்வரர், அதாவது மங்களேஸ்வரருக்கு செவ்வாய் பகவானுக்கும் அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்து மங்கள பொருட்கள் தானத்துடன் லட்சம் மங்கள மஞ்சள் தானம் செய்ய வைராக்கியம் மேற்கொண்டு கடைபிடிக்க வேண்டிய மங்கள பூமிகளிலே பிரதானமாக திகழ்கின்ற இந்த ஸ்தலமானது சிறுகுடி. ஒவ்வொரு இல்லற சுமங்கலி பெண்களும் ஒரு பிடி ஒரு படி நிறைய மஞ்சள் கிழங்குகளை தானமாக அளித்து 1 லட்சம் என்கின்ற நல்ல எண்ணிக்கையிலே மஞ்சள் கிழங்கு தானத்தை நிறைவு செய்ய ஒரு சில வாரங்கள் தான் அதற்கு பிடிக்கும், ஒரு சில மாதங்கள் கூட ஆகலாம். இறுதியிலே முடிவாக நிறைவாக மஞ்சள் தானத்தையே சிறுகுடியிலே நிறைவு செய்வது அற்புதமான நல்பலன்களை கொட்டி கொடுக்கும், வர்ஷிக்கும். இப்படி செய்வது தீராத நோய், அந்த நோய் நொடிகளுடன் மரணப்படுக்கையிலே நீண்ட காலமாக உள்ள கணவனை மீட்டிட உதவும் அற்புதமான வழி. மாதாந்திர வளர்ப்பிறை செவ்வாய் வெள்ளி நாட்களிலே ஆடி மாத வெள்ளிக்கிழமை நாட்கள், தை மாத வெள்ளிக்கிழமை நாட்கள், மாசி மாத செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை சப்தமி மற்றும் தசமி நாட்களிலே பலரும் ஒன்று கூடி மஞ்சள் இடித்து அம்பிகைக்கு அபிஷேக ஆராதனைகளுடன் மஞ்சள் காப்பு இட்டு வழிபட்டு வர தம்பதிகளிடையும் குடும்பத்திலும் ஒற்றுமையும் சாந்தமும் அற்புதமாக நிலவுவதை நீங்கள் கண்ணார பார்க்கலாம். சிறுகுடி தலத்திலே அமைந்துள்ளது போல கும்பகோணம் ஆடுதுறை மார்க்கத்தில் அமைந்துள்ள சர்வமங்கள சக்தி ஸ்தலமான திருமங்கலக்குடி ஸ்ரீ பிராணநாதேஸ்வரர் ஆலயத்திலும் மங்கள விநாயகர், மங்கள விமானம், மங்கள தீர்த்தம், மங்களநாயகி, மங்களக்குடி என அனைத்துமே மங்களகரமாக அமையப்பெற்றுள்ளது. இப்படி இரு ஆலயத்திற்கும் நீர்வழி நிலவழிகளிலே சூக்ஷ்மமாக கண்ணுக்கு தெரியாமல் அற்புத தொடர்புகள், இறை தொடர்புகள் இருக்கு. இப்படி 11 ஏகாதச லிங்க மூர்த்தங்கள் அருளும் திருமங்கலக்குடியிலே திருமணத்துக்கு முன்பு ஆண் பெண் இரு வீட்டாரும் தவறாமல் முறையான அபிஷேக ஆராதனைகள் செய்து, மேலும் அதனுடைய விளக்கங்களை நமது அகஸ்திய விஜயத்திலே ஜூன் மாதம் 2009 மற்றும் செப்டம்பர் 2011 கொடுக்கப்பட்டதை மனதில் வைத்துக் கொள்கள். 2009 ஜூன் மாதம் 2011 செப்டம்பர் மாத இதழிலே நாம் கொடுத்துள்ளோம். அதை அப்படி வழிபட்டு வர வேண்டும். அதே போல திருமணம் செய்து முடிந்த பிறகு தம்பதிகள் சகிதம் நிறைய மங்கள பொருட்களை தானத்துடன் செய்வதால் செவ்வாய் பகவானுக்கும் மங்களாம்பிகைக்கும் சூக்ஷ்மபுரீஸ்வரர் மங்களேஸ்வரருக்கும் அபிஷேக ஆராதனைகளுடன் தரிசனம் செய்ய வேண்டிய திருத்தலமாக சிறுகுடி அமைகிறது. வாழ்க்கையின் எல்லா காலத்திலும் எல்லா சூழலிலும் மங்கள சக்தி விருத்திக்கு வழிவகுப்பதாக அமையும் வழிபாடு இது முக்கியமான வழிபாடு. பெற்றோர்கள் பெரியோர்கள் சொல் கேட்காமல் சரியான நாள் கிழமை பாராமல் ஆலயத்திலே அல்லது அவசர கதியாக நடந்த திருமணத்தால் சேர்த்த அசுப சக்திகளை நிவர்த்திக்க தம்பதிகள் இந்த ஸ்தலத்திலே இறைவன் இறைவிக்கு ஸ்ரீ தழுவ குழந்தை நாதருக்கும் முறையான அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட்டு மங்கள பொருட்கள் தானத்துடன் சுமங்கலிக்கு மஞ்சள் கிழங்கு தானம் செய்து 70, 80, 90 வயது நிறைந்த தம்பதிகளுக்கு பாத பூஜை செய்து அவர்களுக்கு உரித்தான தான தர்மங்களுடன் வழிபாடுகள் செய்வது அசுப சக்திகளின் பிடியிலிருந்து மீண்டு உடனே மீள குருவருளால் உடனே நல்வழி பிறக்க வகை செய்யும். இப்படி மங்களகரமான வாழ்க்கை அமையவும் அமைந்த வாழ்க்கை தீர்க்க சுமங்கலித்துவம் நிறைந்ததாகவும் அமைய லட்சம் மஞ்சள் தானம் செய்வதை இல்லற பெண்கள் சிறுகுடி திருத்தலத்திலே கடைபிடித்து வர வேண்டும். ஜாதி சமய பேதம் இன்றி பலரும் ஒன்று சேர்ந்து சத்சங்க பூஜையாக சங்கல்பம் மேற்கொண்டு இதை செய்வது சால சிறந்த பலன்களை தருவதாகும். மகா சிவராத்திரி நாளிலே சத்குரு அருளியபடி முதல் 2 கால பூஜைகளை கடைபிடித்து மூன்றாம் கால பூஜையிலே பசுநெய்யில் தோய்த்த சிகப்பு ரத்தன கம்பளம் வஸ்திரம் சாத்தி வழிபடுவது காப்பு சக்திகளை அதிகமாக விருத்தி செய்து தருவதாகும். சோபகிருத வருட மாசி மாத தேய்பிறை திரையோதசி திதி நாளாக பிரதோஷமும் தினமும் மகா சிவராத்திரி தின காலமும் ஒரே நாளிலே அமைவதும் சிவம் மற்றும் சித்தயோகம் நாளிலே மகா சிவராத்திரி பூஜைகள் தான தர்மங்களுடன் செய்வதாக அமைந்திருப்பது நமக்கு கிடைத்த பெரும் பாக்கியம். இன்றைய நாளிலே பெண்கள் தங்கள் குழந்தைகளை அசுப அமங்கலைத்துவ, அமங்கலமாக சொல்ல முடியல கெட்ட வார்த்தை, அந்த மாதிரி வார்த்தைகளால் அடிக்கடி திட்டிவிடுகின்றனர். இதற்கு வேலை பளு, சொல் பேச்சு கேட்காமை, குழந்தைகளின் பெரியவர்களின் பிடிவாத குணம் என பல பல காரணங்கள் அமைந்தாலும் அல்லது கூறினாலும் இந்த அசுப தீய சொற்கள் ஒரு வகையில் பெரும் சாபமாக மாறக்கூடும். மேலும் அவ்வாறு திட்டுபவர்களுக்கும் பாபங்களையும் சாபங்களையும் சேர்த்து கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில் கூடும் இந்த சிவராத்திரி தேய்பிறை சதுர்தசி இந்த நாளிலே முறையோடு விரதம் இருந்து சிவபெருமானுக்கு பலவிதமான அபிஷேக ஆராதனைகள் மற்றும் பூஜைகளை செய்து வழிபடுவது இவ்வாறு திட்டியதற்கு பிராயச்சித்த வழிகள் கிடைக்க துணை புரியும். பிறரையோ அல்லது தங்கள் குழந்தைகளையோ அசுபமான அமங்கல சொற்களால் திட்டியதால் வருகின்ற தோஷங்கள் ஒரே ஒரு முறைதான் விலகும். ஒரு முறை பரிகாரம் செஞ்சுவிட்டு மீண்டும் அதே தவறை செய்தால் கடுமையான சாபங்களே கிடைக்கும். எந்த தகாத செயலுக்கும் பரிகாரம் என்பது ஒரே ஒரு முறை என்பதை கட்டாயம் நினைவில் கொள்ள வேண்டும். சோபகிருத வருடத்திலே மங்கள மந்திரமான ஓம் சர்வமங்கள ஓம் சர்வமங்கள சக்தி ச ஓம் சக்தி ச வித்மகே சேர்த்து சொல்வோம். ஓம் சர்வ மங்கள சக்தி ச வித்மகே சர்வஜீவ சர்வஜீவ ரட்சகீச்ச ரட்சகைச்ச தீமகி தீமகி தன்னோ பூர்ண பூர்ண மங்களி மங்களி பிரச்சோதயாதே பிரச்சோதயாதே. ஓம் சர்வமங்கள சக்தி ச வித்மகே சர்வஜீவ ரட்சகை ச தீமகி தன்னோ பூர்ணமங்களி பிரச்சோதயாத் என்கின்ற மங்களமான மந்திர சத்தங்க பாராயணத்தின் பலனாக இந்த வருடம் 8/3/2024 மகா சிவராத்திரி பூஜைகள் மங்களகரமான மங்களாம்பிகை சமேத மங்களேஸ்வரர் சூக்ஷ்மபுரீஸ்வரர் திருத்தலத்திலே அமைந்திருப்பது நமது குரு கடாட்சத்தின் அற்புதமான திரட்சி என்பதை மனதில் கொள்ள வேண்டும். மனிதன் ஈகோவை தணிக்கும் வில்லுடையான்பட்டி ஸ்ரீ சுப சுப்பிரமணியர் சுவாமி வழிபாடை பார்ப்போம் பிறகு.